உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு அமைதி பேரவையின் சார்பில் காக்கும் கரங்கள் முதியோர் இல்லத்தில் உள்ள தாய்மார்களுக்கு அமைதி பேரவையின் நிறுவனர் பூசெசெ நித்தியானந்தம் மற்றும் பொதுச் செயலாளர் காசிராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நூற்றி எட்டாவது உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள காக்கும் கரங்கள் முதியோர் இல்லத்தில் உள்ள தாய்மார்களுக்கு அமைதி பேரவையின் நிறுவனர் நித்யானந்தம், பொதுச் செயலாளர் காசிராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய தாய்மார்களுக்கு இனிப்பு மற்றும் வெயில் காலங்களில் பெண்கள் உடுத்துவதற்கு ஏதுவாக பருத்தியினால் நெய்யப்பட்ட சேலை வழங்கி மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நித்யானந்தம் அவர்கள் தெரிவித்ததாவது: இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களும் பெண்கள்தான். காரணம், பெண்கள் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை, பெண்களே இல்லை என்றால் இவ்வுலகமே இல்லை. ஆண்களுக்கு பெண்களும் சமமானவர். கடந்த காலத்தை விட தற்போதைய நடைமுறையில் அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்மாதிரியாக விளங்குவதாகவும், கல்வி தரத்திலும் சரி, நாட்டை பாதுகாக்க இராணுவத்திற்கும் வானூர்தி இயக்குவதற்கும் தொடர்வண்டி இயக்குவதற்கும் பெண்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவராக விளங்குகின்றனர். குறிப்பாக இந்திய தேசத்தின் குடியரசுத் தலைவராக திரௌபதி முர்மு ஒரு பெண், மத்திய நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமன் ஒரு பெண், டெல்லி தலைநகர் முதலமைச்சராக ஒரு பெண் போன்ற அனைத்து பொறுப்புகளிலும் அனைத்து துறைகளிலும் பெண்கள் பல்வேறு சாதனைகள் படைத்து வருகின்றனர். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டியவர் ஒரு பெண். ஆனால் தந்தை பெயர் மட்டும் இனிஷியலாக வைப்பது ஏற்புடையதல்ல. இனி நாம் தாய் தந்தை இருவர் பெயருமே இனிஷியலாக வைக்க முன்வர வேண்டும். இது குறித்து மத்திய மாநில அரசுக்கு அமைதி பேரவையின் சார்பில் கடிதங்கள் எழுதியுள்ளதாகவும், தொடர்ந்து இது குறித்து தமிழக முதலமைச்சரிடம் நேரில் சென்று மனு வழங்க உள்ளதாகவும், விரைவில் இது குறித்து நீதிமன்றத்தில் பொதுநல வழக்காக எடுத்துச் சென்று தாய் தந்தை பெயர் இனிஷியலாக பதிவு அவசியம், சான்றிதழ் மட்டுமல்ல ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அனைத்திலும் தாய் தந்தையர் பெயர் வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தாய்மார்களுக்கு பருத்தியால் நெய்யப்பட்ட சேலைகள் அமைதி பேரவையின் பொதுச் செயலாளர் காசிராஜன் அவர்களுடைய சொந்த செலவில் வழங்கினார். மேலும் இந்த உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு அனைத்து தாய்மார்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
மகளிரின் பெருமையை புகழை போற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு உலகமெங்கிலும் நூற்றி எட்டாவது உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. நாமும் நம்முடைய அமைதி பேரவையின் சார்பில் இன்றைக்கு மிக எளிமையாக சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள காக்கும் கரங்கள் பெண்கள் முதியோர் மையத்திலே இந்த மகளிர் தின விழாவை இந்த தாய்மார்களுக்கெல்லாம் பருத்தியால் நெய்யப்பட்ட சேலையை நம்முடைய அமைப்பினுடைய பொதுச் செயலாளர், அவர் நகைச்சுவையாளர், நல்ல தமிழ் உணவாளர், நல்ல திறம்பட பேசக்கூடிய ஆற்றல் வாய்க்க பெற்றவர், உதவும் உள்ளத்தை இயற்கையிலே வாய்க்க பெற்றவர் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே இன்றைக்கு மற்றொரு நிகழ்வாக தன்னுடைய கைகளால் இன்றைக்கு ஏழை தாய்மார்களுக்கு இந்த சேலையை அவர் கைகளால் கொடுத்து அதற்கான நன்கொடையை அவரை ஏற்றுக்கொள்வதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக முதற்கண் அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் நீண்ட நாட்கள் நல்ல ஆயுளுடனும் நல்ல மனபலத்துடனும் நல்ல உடல் நலத்துடனும் வாழ வேண்டும் என்று முதற்கண் அவருக்கு நான் ஆசி கூறிவிட்டு தலைப்புக்கு செல்லுகின்றேன். இன்றைக்கு இந்த உலக மகளிர் தின விழாவின் முக்கிய குறிக்கோள்களாக மூன்று குறிக்கோள்கள் வரையறுக்கப்பட்டுள்ளது. முதலாவது, இந்த உலகத்தில் பிறக்க பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மகளிர்களும் இன்றைக்கு ஈக்குவாலிட்டி, அதாவது பாலின சமத்துவம் என்று சொல்லுவார்கள், ரைட்ஸ் உரிமைகள், ஆண்களுக்கு நிகரான பெண்ணிய உரிமைகள் மற்றும் எம்பவர்மெண்ட், அதாவது அதிகாரம் பகிர்ந்தளித்தல். ஆக இந்த மூன்று விஷயங்களிலும் பெண்கள் ஆண்களை காட்டிலும் முன்னோடியாக விளங்க வேண்டும் என்பதை குறிக்கின்ற வகையிலே இந்த குறிக்கோள்கள் வரையறுக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு பெண்கள் ஆண்களுக்கு நிகராக அனைத்து துறையிலும் முன்னேறிவிட்டார்கள் என்று சொன்னால் ஆம், முன்னேறிவிட்டார்கள், அதில் எந்த விதமான தயக்கமும் இல்லை. நூறு சதவீதம் முன்னேறி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. அனைத்து துறைகளிலும் பெண்கள் கால் தடம் பதித்து விட்டார்கள் என்று சொன்னாலும் கூட ஒரே ஒரு துறையில், அதுவும் முக்கியமாக இல்லறத்தில், நாம் வள்ளுவன் சொல்லுவான், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று சொல்லுவான். சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் என்று சொல்வார்கள். அதான் அறம் வீட்டில் தான் துவங்குகிறது. ஆனால் அந்த திருமண பந்தத்தின் மூலமாக ஆண் பெண் ஒன்றிணைந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு தந்தையின் பெயர் மட்டுமே இன்றளவும் முதலெழுத்தாக வைக்கப்பட்டு வருகிறது. இந்த உரிமை இன்னும் அவருக்கு நிலைநாட்டப்படவில்லை. ஆனால் குழந்தை பெறுவதற்கு தாய் தந்தை இருவரும் காரணம். இப்போ ஒரு குழந்தை பிறகிறதுக்கு யாருமா காரணம்? நீங்க சொல்லுமா. ஒரு தாய் தந்தை, தாய் தந்தை இல்ல கணவன் மனைவி, அம்மா அப்பா, இல்ல புருஷன், ஏதோ ஒண்ணு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் காரணம் இல்லையா? ஆண் பெண் ரெண்டு பேரும் காரணம். ஆனா முதல் எழுத்துன்னு வருகிற போது இன்னைக்கு வரலாம் தந்தையினுடைய எழுத்து தான் முதல் எழுத்தாக வைக்கப்படுகிறது. இது நாம் பிற்கா பிற்பாடு பார்ப்போம். இது முதலில் நான் சொல்லிவிட்டேன்.
பொதுவாக மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று தமிழ் கவிஞன் தான் ஒருவன் பாடியிருக்கின்றான். ஆம், குரலிலே குயிலுக்கும் விழியிலே மயிலுக்கும் அழகிலே நிலவுக்கும் ஓமைகளாக உறைவிடங்களாக திகழ்வதோடு மட்டுமல்லாமல் கற்பு, பெண்மை, தாய்மை ஆகிய மூன்று தன்னிகரற்ற தன்மையை பெண்கள் பெற்றிருந்தாலும் கூட அடுப்படி துறையினில் ஆட்சியை நடத்திய மங்கையரா இவர்களெல்லாம், அடுப்படி துறையினில் ஆட்சியை நடத்திய பெண்களா இவர்களெல்லாம் என்ற ஆச்சரிய வினாவை தொடுத்திரும் அளவுக்கு நடை உடை பாவனைகளில் ஒரு ஆயிரம் உடை இவர்கள் மாறிவிட்டாலும் ஆண்கள் ஆண்ட துறையினில் அத்துணை துறையிலும் மிக அற்புதமாகவே நேர்த்தியாகவே ஆட்சியை இவர்கள் செய்தாலும் அந்த இந்த நெருப்பு மங்கையரின் அனலுக்கு எதிராக அந்த சூரிய அனலும் தோற்றுவிடும் என்று சொல்லத்தக்க வகையிலே இவர்கள் வலிமை மிக்கவர்களாக, ஆற்றல் மிக்கவர்களாக, ஊக்கம் மிக்கவர்களாக அவர்களை நாம் போற்றி புகழ்ந்தாலும் கங்கை, யமுனை, காவிரி, கோதாவரி என்ற நதிகளின் பெயர்களுக்கெல்லாம் பெண்களுடைய பெயர்களே வைத்து வணங்கி அவர்களுக்கு பெண்களுக்கு பெருமை சேர்த்தாலும் தெய்வங்களுடைய பெயர்கள் அதே போல வள்ளி தெய்வானை, ஈஸ்வரி, பார்வதி, காமாட்சி, மீனாட்சி, லட்சுமி, சரஸ்வதி, துர்கை என்று இப்படி பெண்களுடைய பெயர்களே தெய்வங்களுக்கு வைத்து வணங்கி வழிபட்டு பெண்களுக்கு பெருமை சேர்த்தாலும் ஏன் ஆண்களுக்கு நிகராக சொத்துரிமையில் கூட சரிநிகர் பங்கு என்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு சட்டத்தின் மூலம் வந்துவிட்டாலும் கூட இன்றைக்கு அனைத்து துறைகளிலும் முன்னேறிவிட்டாலும் அரசியல் துறையிலும் கூட முப்பத்தி மூன்று சதவீதம் அவர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு சட்டமும் நிறைவேற்றப்பட்டு அது கூடிய விரைவிலே அமல் செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு நிலவி கொண்டிருந்தாலும் நான் முன்பே குறிப்பிட்டதை போல ஒரே ஒரு துறை, அதுவும் இல்லறத்தில் தாய் தந்தை ஒன்றாக ஒன்றிணைந்து பெறக்கூடிய அந்த குழந்தைக்கு இன்றளவும் அது ஆண்களுடைய பெயர் தான் முதல் எழுத்தாக வைக்கப்படுகிறது. இதனால் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அடையாள அட்டை என்று சொல்லக்கூடிய ஆதார் அட்டையாக இருக்கட்டும், அல்லது குடும்ப அட்டையாக இருக்கட்டும், அல்லது ஓட்டுநர் உரிமமாக இருக்கட்டும், அல்லது வாக்காளர் அடையாள சீட்டாக இருக்கட்டும், இப்படி அனைத்து ஆவணங்களிலும் தந்தையின் பெயர் மட்டுமே பதியப்படுகிறது. அதே போல பள்ளி கல்லூரி சான்றிதழ்கள் எடுத்துக்கொண்டால் கூட மதிப்பெண் சான்றிதழ் முதல் அது டிசி என்று சொல்லக்கூடிய மாற்றுச் சான்றிதழ், கான்டாக்ட் சர்டிபிகேட், நன்னடத்தை சான்றிதழ், இப்படி அனைத்து சான்றிதழ்களிலும் தந்தையின் பெயர் மட்டும்தான் இடம்பெறுகிறது. பத்திரத்துறை பத்திரப்பதிவிலும் தந்தையின் பெயர் மட்டும்தான் இடம்பெறுகிறது. காலங்காலமாக மறுக்கப்பட்டு வருகிறது. இது ஒரு பெரிய பின்னடைவு. இத்தனை ஆண்டுகள் எத்தனையோ பெண்கள் படித்திருக்கிறார்கள், இல்லத்தரசர்களாக இருக்கிறார்கள். ஏன் இதை எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை என்பது எனக்கே ஒரு புரியாத புதிராகத்தான் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. இது விஷயமாக இவர்களுக்கு சம வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கருத்தை வலியுறுத்துகின்ற வகையிலே மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கிறேன். அதே போல மத்திய அரசுக்கு, இன்றைக்கு மத்திய அரசு என்று சொன்னால் மோடி அவர்கள் இன்றைக்கு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய முதல் குடிமகள் இன்றைக்கு ஒரு பெண்மணியாக இருக்கின்றார். அவருடைய அரசிலே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதற்காக இதை கூறுகிறேன். அதே போல பிரதமருக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சகலகலா வல்லவர், அனைத்து மொழிகளிலும் திறம்பட பேசக்கூடிய புலமை வாய்க்க பெற்றவர், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிரதமருக்கு அடுத்த ஸ்தானத்திலே நிதியமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் நடைபெற்ற டெல்லி சட்டமன்ற தேர்தலும் கூட ஒரு பெண்ணைத்தான் முதல்வராக அவர் நியமித்திருக்கிறார்கள். ஆக இப்படி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசாக மத்திய அரசு இருந்தாலும் கூட அவர்களுக்கெல்லாம் நினைவூட்டுகின்ற வகையிலே இன்னும் பெண்களுக்கு அதிகாரம் இந்த விஷயத்தில் அதிக வழங்கப்படவில்லை என்பதை நினைவூட்டும் விதமாக அங்கேயும் சமூக நலத்துறையிலிருந்து நம் மாண்புமிகு பிரதமர் முறை, அப்புறம் மருத்துவ துறை ஆகிய அனைத்து துறைகளுக்கும் கடிதங்கள் அனுப்பியிருக்கிறேன். ஆனால் எங்கும் எனக்கு இதுவரையில் பதில் வரவில்லை. தமிழக அரசிலும் பத்து துறைகளுக்கு மேல் அனுப்பியிருக்கிறேன். மருத்துவத்துறை, சமூக நலத்துறை, மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறேன். இதை வழக்காக தொடுப்பதற்கும் நான் நீதிமன்றத்திலே ஒரு பொதுநல வழக்கு விரைவில் தொடுக்கப் போகின்றேன் என்ற தகவலை இத்தனை விஷயங்களை சொல்லி நான் சொல்லியிருக்கின்றேன். இன்றைக்கு மாண்புமிகு ஜெ ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், புரட்சித் தலைவர் அம்மையார் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்திலே இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு அரசாணை பிறப்பித்தார்கள். அந்த அரசாணையிலே தாய் தந்தை இருவருடைய பெயரையும் குழந்தையுடைய பெயருக்கு முன்னால் முதலெழுத்தாக சேர்த்துக் கொள்ளலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது she has been admitted, she has been permitted, அவ்வளவுதான். ஆனா கம்பல்ஷன் பண்ணல. இங்க வந்து முக்கியமான விஷயம்னா விருப்பப்பட்டவர்கள் வைத்துக் கொள்ளலாம். தாய் தந்தை இருவர் பேரும் இப்ப நான் விருப்பப்பட்டால் நான் வைத்துக் கொள்ளலாம். எனக்கு கூட இதுல ஒரு குறைபாடாக இருக்கின்ற காரணத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் என்னுடைய தாய்க்கு நான் பெருமை சேர்க்கின்ற வகையிலே என்னுடைய பெயருக்கு முன்னால் என்னுடைய தாயாரின் பெயரையும் நான் முதலெழுத்தாக சேர்த்துக் கொள்ள சேர்த்துக் கொண்டிருக்கிறேன் என்ற தகவலையும் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஆகவே அந்த ஜீவோவில் அவர்கள் என்ன குறிப்பிடுகிறார்கள்? வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வரிடத்திலே நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை என்னவென்று சொன்னால், அதே ஜீவோவை சற்றே மாற்றி கண்டிப்பாக வைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி மூன்றில் போடப்பட்ட ஜீவோ, அந்த ஜீவோவுடைய எண்ணை மாற்றுங்கள், உங்களுடைய பெயர் மாற்ற, ஏன்னா முதல்வர் என்ற பெயரில் உங்களுடைய பெயர் மாற்றப்பட வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் கம்பல்ஷன் என்ற வார்த்தை சேர்க்கப்பட வேண்டும். இந்த மூன்று விஷயங்கள் அதே ஜீவோவில் மாற்றப்பட்டு விட்டாலே இன்றைக்கு பெண்களுக்கான சமத்துவம் நிச்சயமாக கிடைக்கப்பட்டுவிடும். இப்படி கிடைப்பதன் மூலமாக பெண்களும் அனைத்து விஷயங்களிலும் ஆவணப்படுத்துவார்கள். தற்போது பெண்களுடைய நிலைமை என்ன? ஒரு திருமண பத்திரிகை என்று சொன்னால் அந்த திருமண பத்திரிகையிலே மட்டும்தான் அவர்களுடைய பெயர் போடப்படுகிறது. மற்றபடி அவர்களுக்கான ஆவணப்படுத்தப்படவே இல்லை. அவர்கள் ஆண்கள் ஆவணப்படுத்தப்பட்ட அளவிற்கு பெண்கள் ஆவணப்படுத்தப்படவில்லை என்பதுதான் இன்று வரை குறைபாடாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் என்னென்ன நன்மைகள் என்று சொன்னால், இப்படி உரிமையை கொடுப்பதன் மூலமாக பெண்களுக்கு உரிமை கிடைத்துவிடும். ஒரு ஒரு புறத்திலே பெண்களுக்கான உரிமை நிலைநாட்டப்படும். மற்றொரு புறத்திலே அரசுக்கு ஆவணப்படுத்துகின்ற பொழுது அவர்கள் புள்ளி விவரங்கள், அவர்கள் கணக்கெடுப்புகள், அவர்கள் ஆவணப்படுத்துகின்ற பல வகையிலே அரசுக்கு அது ஒரு ஆதாரமாக பிற்காலத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள், என்னாருக்கு யார் யார் குழந்தைகளாக இருக்கிறார்கள், யார் யார் என்ற அந்த விவரங்கள் அரசாங்கத்துக்கு போய் சென்று சேரும். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு நீதிமன்றத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட பல வழக்குகள் தீர்வு கிடைக்காமல், நீதி கிடைக்காமல் தேங்கி நிற்கின்றது. முதல் தாரத்துக்கு பிறந்த பிள்ளையா, இரண்டாம் தாரத்துக்கு பிறந்த பிள்ளையா என்பதெல்லாம் ஒரு சட்ட சிக்கல் இன்றைக்கு நீடித்துக் கொண்டிருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கின்ற வகையிலே ஆக மூன்று நன்மைகள் கிடைக்கிறது. ஒன்று, தாய்மார்களுக்கு அவர்களுக்கு சம உரிமை கிடைத்து, இவ்வளவு நாள் கிடைக்காத ஒரு உரிமை கிடைத்து விட்டது. ஆவணப்படுத்துவதன் மூலமாக அரசாங்கத்திற்கு இந்த புள்ளி விவரங்கள், பதிவேடுகள் இவற்றெல்லாம் பதியப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான அளவுக்கு தகவல் அவர்களுக்கு கிடைக்கிறது. மூன்றாவதாக, நீதிமன்றத்திற்கும் பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்ற போது நீதி சரியான நபருக்கு சென்று சேருவதற்கு அந்த ஒரு வழக்கு, இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக நல்ல தீர்வை கொடுக்கும் என்கின்றதை இங்கே சுட்டி காட்டி, அம்மையார் போட்ட ஜீவோவை மட்டும் சற்றே வாசித்து விட்டு அந்த ஜீவோவை சற்றே மாற்ற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகின்றேன். ஒரே ஒரு நிமிஷம், அந்த ஜீவோ மட்டும் நான் எடுத்துக்கிறேங்க, ஒரே ஒரு நிமிஷம். இந்த year two thousand twenty three G O number sixty, Tamil Nadu government issued a government order allowing parents to use the first letter of their names as initials for their children, including the mother's initial. A move seen as a step towards recognizing women's rights. இதே ஜிஓ ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மையார் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களால் போடப்பட்டது. இதே ஜிஓவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தங்க தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு in two thousand twenty five Tamil Nadu government issued a government order allowing parents to use the first letter of their names as initial for their children, which is compulsory. Which is compulsory என்ற வார்த்தையை மட்டும் இங்கு சேர்த்தால் போதும். Including the mother's initial, a move seen as a step towards recognizing women's rights. இதை கோடிட்டு காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நான் தற்போது இப்போது பேச இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களும் பெண்களின் உரிமைக்கானது. எத்தனையோ வீடியோக்களை நாம் பார்க்கின்றோம், அதை ஃபார்வர்ட் செய்யாமல் விட்டு விடுகிறோம். இது பெண்களுடைய உரிமை பேசக்கூடிய வீடியோவாக இருக்கின்றது இருக்கின்ற காரணத்தால் பெண்ணிய அமைப்புகள் இது குறித்து ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தி அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அவர்கள் தன்னுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு பாடுபட வேண்டும். எனது சார்பிலும் நான் இதை பொதுநல வழக்காக தொடுக்க இருக்கின்றேன் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கத்திலே உண்ணாவிரதமும் கூட நான் இருக்க இருக்கின்றேன். இத்தனை நாட்கள் நான் எத்தனையோ நிகழ்ச்சிகளை இங்கே பண்ணியிருக்கின்றேன். அதற்கெல்லாம் நான் வந்து நன்கொடைகளோ இல்லது யாரிடமோ யாசம் கேட்டதில்லை. இது போன்ற நிரம்ப செலவுகள் இருக்கின்ற காரணத்தால் வெளிப்படையாக என்னுடைய அலைபேசி எண்ணுக்கு தங்களால் முடிந்த அளவுக்கு நன்கொடை கொடுத்தால் இது போன்ற என்னுடைய செயல்கள் தங்கு தடை இல்லாமல் மற்றவருடைய உரிமைக்காக போராடக்கூடிய வகையிலே என்னை நான் அர்ப்பணித்துக் கொண்டு இது போன்ற நல்ல பணிகளிலே தொடர்ச்சியாக நான் செயல்படுவேன். அதற்கு எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களிடத்தில் மிக பணிவாக கேட்டுக்கொண்டு என்னுடைய அலைபேசி எண்ணை குறிப்பிடுகின்றேன். Seven nine zero four three two seven eight three five என்பதாகும். மீண்டும் ஒரு தமிழ் சொல்லுகிறேன். ஏழு ஒன்பது சுழியம் நான்கு மூன்று ரெண்டு ஏழு எட்டு மூன்று ஐந்து என்பதாகும்.
கேட்டதுக்கு மிக்க நன்றி, வணக்கம். கடைசியாக மீண்டும் இங்கு வந்து இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை ஒரு முறை அல்ல பல முறை ஓராயிரம் முறை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து தாய்மார்களுக்கும் அமைதி பேரவையின் சார்பாக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை சொல்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னாடி ஆகாயம் சும்மா, உங்க பாசத்துக்கு முன்னாடி இந்த ஆகாயம் சும்மா. அடிக்கடி நிகழ்ச்சியில பாடுறதுதான். இன்னைக்கு பாடுறதுல வந்து ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எப்பயும் அண்ணன் நிகழ்ச்சி வச்சாருன்னா நல்ல வயிறு முட்டை டிஃபன் சாப்பிட்டுட்டு வருவேன். இந்த நிகழ்ச்சிக்கு சாப்பிடவே பிடிக்கல. ஏன்னா எப்படா உங்களை வந்து பார்த்து ஒரு மகளிர் தின நல்வாழ்த்துக்களை அண்ணன் சார்பா, அமைதி பேரவையின் சார்பா, பாஸ்கர் அண்ணன் சார்பா சொல்லுவாங்கிற ஒரு ஆசை. சொல்லிட்டேன். ரெண்டு இட்லி பூரி வடகரி பொங்கல்லாம் சாப்பிட்டு நிம்மதி வந்துடுச்சு. காரணம், ஒரு தாயை பார்த்து எவன் ஒருத்தன் சாப்பிட்டியாமா, நல்லா இருக்கியாமா, ஒரு சகோதரியை பார்த்து நல்லா இருக்கியாமா, வீட்டுல நல்லா இருக்கலாமா கேட்கிறவன் மனிதன். கேட்காம இருக்கிறவன் நம்ம பத்தி பேச தேவை கிடையாது. கேட்கிறவர்கள் மனிதர்கள். இந்த நிகழ்ச்சியை வெளி உலகத்துக்கு வழக்கம் போல செய்து கொடுக்கின்ற, சென்று கொடுக்கின்ற அண்ணன் பாஸ்கர் அவர்களுக்கும் அண்ணன் அவர்களுக்கும் நித்யானந்த அண்ணன் சார்பாகவும் தம்பியின் சார்பாகவும் அமைதி பேரவையின் சார்பாகவும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்னும் ஒரே ஒரு சின்ன விஷயம் தாம்மா, நீங்க எல்லாம் உற்சாகமா இருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்கு உலகத்துல இருக்க எல்லாருமே மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்றாங்க. அதுக்கு நீங்க சுறுசுறுப்பா தான் இருக்கீங்கன்னு சொல்றதுக்காக ஒரே ஒரு வாட்டி கை தட்டுங்க பார்க்கலாம். சூப்பர், நல்லா இருக்கீங்க. இன்னொரு ஒரு கோரிக்கை, அண்ணன் எவ்வளவோ கோரிக்கை வச்சாரு. அந்த கோரிக்கையெல்லாம் இங்க வந்திருக்கின்ற அண்ணன் பாஸ்கரும் அண்ணனும் தம்பியும் என்னைக்குமே ராமர் பின்னாடி எப்படி வந்து இலங்கைக்கு ஒரு அனுமான் ஓடுனதோ, ஒரு அணில் பாலங்கட்ட கல் எடுத்து கொடுத்ததோ, அந்த மாதிரி நாங்க உங்களுக்கு கல்லும் எடுத்து கொடுப்போம், உங்களுக்கு சொல்லு எடுத்து கொடுப்போம், தேவைப்பட்டா நிதியும் உங்களுக்கு கொடுப்போங்க. உறுதியை நான் தெரிவிச்சுக்கிறேன், கவலைப்படாதீங்க. ஒரு கை தட்டினா ஓசை இல்ல, ரெண்டு கை தட்டினா ஓசை. இதுக்கு நாங்க கூட இருப்போம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், ஒரு அழகான புலவன் பாட்டு பாடினான். தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள். உதாரணத்துக்கு சொல்றேங்க, எனக்கு பெத்த தாய் இவரோட தான் இருக்காங்க. என் சகோதரி மருத்துவரா இருக்கா. இன்னைக்கு உடல்நல சரியில்லை உடனே என் தாய்க்கு வயிற்றுல எதுவுமே இறங்காம இன்னைக்கு மாமியார் வீட்டுக்கு அவளை போய் பார்க்கறதுக்கு போயிருக்கானா, அதுதான் ஒரு தாய். ஏங்க இந்த உலகத்திலேயே எந்த ஒரு விஷயமும் உண்மையான அன்பு இருந்தா, ஏங்க இப்ப வந்து ஆவின் பால்ல கூட கலப்படத்தை பண்ணிடுறாங்க. ஆனா அம்மாவோட தாய் பாசத்துல இன்னைக்கு இல்ல என்னைக்குமே கலப்படம் பண்ண முடியாது என்பது உண்மை என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்து ஒரு வாய்ப்பு வரும்பொழுது நான் உங்களை சந்திக்கிறேன் சொல்லி ஒரே ஒரு சின்ன விஷயம் தான். இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் எங்க போனாலும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்யறாரு, நல்ல முதல்வராக இருக்காருன்னா அவருக்கு பின்னாடி இருக்கின்ற செந்தாமரை என்கின்ற ஒரு அன்பு தாயினாலதான் அவர் உள்ளமும் உற்சாகமா இருக்கிறார் என்ற உண்மையை சொல்லி, நேரத்தின் அருமையை கருதி மீண்டும் ஒரு முறை உங்ககிட்ட இருந்து அமைதி பேரவையின் சார்பாக இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லி உங்களிடமிருந்து பிரியாமல் பிரிகிறேன். அன்பு வணக்கம். தாய்மார்களுக்கு மீண்டும் வணக்கம். என்னைக்குமே உங்க வீட்டு செல்லப்பிள்ளை தான் நானும் அண்ணன் நித்யானந்தமும் பாஸ்கர் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் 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 உங்களுக்கு இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.